குருவிடம் வந்து சேர்ந்த சிஷ்யனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. எந்த ஒரு முக்கியமான வேலையை செய்தாலுமே முதல் முயற்சியிலேயே அதில் முழுமையான வெற்றி அவனுக்கு கிடைக்கிறதில்ல. ஆனாலும் இதை குருநாதர் பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டதும் இல்லை. என்றாலும் சிஷ்யனுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. எப்படி அந்த சிக்கல்லேருந்து வெளியே வாரதுண்டு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு கொண்டு கவலையோடு தான் தன்னோட பணிகளை ஆரம்பிப்பான். அவனை பதட்டம் பற்றி கொள்ளும். பதறினால் சிதறத்தானே செய்யும். ஒவ்வொரு முறையும் முதல் முயற்சியிலேயே வெற்றியை சுவைத்ததில்லை அவன். ஒரு சில நாட்கள் அவனை கவனித்த குரு அவனிடம் வந்து ஒரு நாள் அவனை அழைத்து பேசினார். கிளி ஜோதிடர்களின் கூட்டுக்குள் அடைக்கப்பட்டு கிடக்கும் கிளிகள் சீட்டை எடுக்க வெளியே வந்தாலும் அவை தன் சிறகுகளை விரித்து பறக்க முயற்சிப்பதில்லை. மனிதர்கள் போலதான் நடந்து கூட்டுக்கு வெளியே வருது. சீட்டை எடுத்து கொடுத்துட்டு நடந்தே கூட்டுக்குள்ளேயும் போகுது. இது எதனால என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி குரு கேட்கிறார். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு தெரியல அப்படின்னு சிஷியன் சொல்கிறார். அதுக்கு குரு சொல்கிறார், சுதந்திரமாக பறந்து திரியும் கிளியை பிடித்தவுடன் முதலில் அதன் சிறகுகளை வெட்டி எடுத்து விடுவார்கள். சிறகில்லாத கிளி அதை உணராமல் பறக்க முயற்சிக்கும். ஆனால் அதனால் இயலாது. தனக்கு சிறகுகள் இல்லை என்று கிளிக்கு தெரியாது. மீண்டும் மீண்டும் பறக்க முயற்சிக்கும். ஒவ்வொரு முறையும் தோற்று போகும். வெட்டப்பட்ட சிறகுகள் மறுபடியும் நாளளவில் வளர்ந்துவிடும். கிளியால் அப்போது பறக்க முடியும். ஆனால் அது பறக்க முயற்சிக்கிறதில்ல. தான் ஒவ்வொரு முறையும் பறக்க முயன்று அது பலிக்காததால் தனக்கு இப்போதும் பறக்கிற சக்தி இல்லை என்று அது தவறாக நம்பிக்கொள்ளும். சிறகை விரித்து பறக்கும் பழக்கத்தையே மறந்து போய்விடும். குருவின் வார்த்தையை கேட்க கேட்க கிளிக்கும் தனக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன என்றதை அறகுறையாக புரிந்து கொண்ட சிஷ்யனுக்கு முழுமையாக புரிய செய்கிறார் குரு. எத்தனை முறை வெற்றி அடைகிறோம் என்றது முக்கியமில்லை, அதே மாதிரி எத்தனை தடவை தோல்வி அடைகிறோம் என்றதும் முக்கியமில்லை. ஒவ்வொரு தோல்விக்கு பின்னுக்கும் அடுத்த முறை வெற்றி கிடைக்கும் என நம்புறதும் அதே நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியை தொடர்வதும் தான் முக்கியமாகும். இத்தனை தடவைகள் தோற்று போனோமே என்ற கவலையை மனசுக்குள் கொண்டு சென்றால் அதனால் பதற்றமே ஏற்படும். அடுத்த முயற்சியும் தோல்வியாக முடியவே வாய்ப்புகள் அதிகமாகும். வெற்றியை சந்திக்க வாய்ப்புகள் இருந்தும் நம்பிக்கை இல்லாததால் முழு அளவில் முயற்சி செய்யாமல் தோற்று போவோம் என்று சொல்கிறார் குரு. அதுக்கு பிறகு தோல்விகளை பொருட்படுத்தும் பழக்கம் தொலைத்து போனது சிஷ்யனிடம். கடவுளை நம்புறது நம்பிக்கை, உங்களை நீங்கள் நம்புறது தன்னம்பிக்கை. கஷ்டங்கள் கவலைகள் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு புலம்பாதீங்க. இங்கே சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனுஷங்க யாருமே இல்லை. எல்லாருமே பயணிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்களும் அந்த பாதையில் பயணிக்காதீங்க. எவ்வளவுதான் மேகம் மூடினாலும் வெளிவர்ற நேரம் வந்தால் நிச்சயமாக வெளியில் வரும் சூரியன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த வியூவர்ஸுக்கு நன்றி.